காமராஜர். இவர் கவர்மெண்ட் காலேஜில் ரிட்டையர்டு ஆகிய சமயம் அது. அப்பாவின் குரல் கேட்டது. இது அப்பாவின் உண்மையான குரல் அல்ல. நாற்பது ஆண்டு ஆங்கில புரொபசர் வாழ்க்கையில் அப்பாவுக்கு குரல்தான் ஆதாரம். வகுப்பறையின் கடைசி மூலை வரை சென்றடைகிற கணீர் தொண்டை அது. இந்த அறுபத்தைந்து வயது மூப்பு அவரை பதம் பார்த்து கொண்டிருக்கிறதா? சராசரி மனிதர் அல்லவே அவர். ஒழுக்கம், கட்டுப்பாடு, நல்ல உணவு மற்றும் உடற்பயிற்சி என்று தன்னை ஹீரோ போல வைத்துக் கொள்பவர். டெக்கிடிஷி என்று ஷேக்ஸ்பியர் வசனத்தை அவர் உச்சரிக்கும்போது நாடக மேடையை பார்ப்பது போல இருக்கும். ஓய்வு பெற்ற நாள் முதல் தன் அன்றாட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக கையாளத் துவங்கினார். காலை ஒரு மணி நேரம் நூலகம் போய் வருவார். வரும்போது தினம் ஒரு காய் அல்லது பழம் வாங்கி வருவார். உனக்காக கீதா இந்த வெந்தயக் கீரை, குமாருக்காக இந்த ரோஸ் கொய்யா பழம் என்று முறுவலுடன் மருமகளிடம் கொடுப்பார். ஏன் மாமா, உங்களுக்காக என்ன வாங்கினீங்க என்று கேட்பவளிடம், எனக்கா இந்த ரெண்டும் தான் என்று சொல்லி சிரிப்பார். போங்க மாமா, நீங்க ரொம்ப மோசம். ஏதாவது வாங்கிட்டு வந்து இத சூப்புன் பண்ணு, இத கிரேவி பண்ணுன்னு சொல்லிக் கொடுங்க மாமா. உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சோம்னு எனக்கும் சந்தோஷமா இருக்கும். மாமனாரும் மருமகளும் செல்லமாக பேசி சிரிக்கும் காட்சியை பார்ப்பதே குமாருக்கு அவ்வளவு மனநிறைவாக இருக்கும். அப்பாவுக்குள் இருக்கும் மென்மைதான் அவரை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. வயதானவர்கள் பெரும்பான்மையாக காட்டுகிற சிடுசிடுப்பு, எரிச்சல், அலுப்பு என்று எந்த எதிர்மறை குணங்களும் இல்லாத அப்பா மேல் மேலும் மதிப்பும் மரியாதையும் வளரும். அப்பாவுக்கு உடல் நல குறைவு என்பதால் டாக்டரை அழைத்தான் குமார். டாக்டர் வெளியில் வந்துட்டார், வாங்க என்று அழைத்தாள். அவன் விரைந்தான். அப்பாவின் அரைக்கதவை மெல்ல சாத்திவிட்டு ஹாலுக்கு வந்தான். குமார், பயப்படாதே, அப்பாவுக்கு பெரிசாக எந்த குறைபாடும் இல்லை. கொரோனா வந்துட்டு போன பாதிப்பு தான். உலகம் முழுக்க இந்த பக்க விளைவு இருக்கு. அயர்ன் மற்றும் நிக்கல் மாத்திரைகள் எழுதி கொடுக்கிறேன். ஒரு வாரம் பார்க்கலாம். இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம் என்றார். டாக்டரின் முகமும் இயல்பான புன்னகையுடன் இருந்தது. Thanks doctor, இப்படி இருக்கிறவரே இல்லை. போன வாரம் வரை கூட சாயங்காலம் பார்க் போனார். ஒரு மணி நேரம் நடந்தார். நானார மணி வெயில் எவ்வளவு சுகமா இருக்குன்னு என்கிட்ட சொல்லிட்டே இருந்தாரு. இப்படி படுக்கையில் இருப்பவரே இல்லை அப்பா, அதான் கவலையா இருக்கு என்றான். It happens Kumar. அந்த வைரஸ் அவ்வளோ மோசம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். Don't worry என்றார் டாக்டர். தன் அப்பாவிட்ட ஏதாவது சாப்பிடுறீங்களாப்பா, உங்களுக்கு பிடிக்குமேன்னு வெஜ் சூப் பண்ணியிருக்கா என்று பக்கத்தில் உட்கார்ந்தான். கண்களை திறக்கவே இல்லை. உள்ளே கருவிழிகள் அசைந்தன. ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாருப்பா, பலகீனம்தான். வைட்டமின் அயர்ன் மாத்திரை எடுத்துக்கச் சொன்னார். சாப்பிட்டா சரியாகிடும் என்றான். அதற்கும் பதில் இல்லை. ஜூஸ் டம்ளருடன் வந்தாள் கீதா.
மாமா, உங்களுக்காக ஜூஸ் கொண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் குடிங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்றாள் கீதா. கடற்காற்று ஜன்னல் வழியே திடீரென வேகமாக அடித்தது. அவன் எழுந்து ஜன்னல் கதவுகளை இறுக்க மூடினான். முன்பு போல படுத்துக் கிடந்தார். இப்படியே பத்து நாட்கள் ஓடிவிட்டன. அப்பாவிடம் பெரிய முன்னேற்றம் இல்லை. ஆனால் காய்ச்சல் குறைந்து இருமல் கட்டுக்குள் வந்துவிட்டது. மூச்சுவிடும் சிரமம் இல்லை. ஏதோ சாப்பிடுகிறார், காப்பி குடிக்கிறார், ஓரிரண்டு வார்த்தைகள் பேசுகிறார், அவ்வளவுதான். முகத்தில் சிரிப்பில்லை, கண்களில் ஒளி இல்லை, பேச்சில் உற்சாகம் இல்லை. அப்பா, என்ன ஆனது உங்களுக்கு? உடல் இயக்கங்கள் சீராக இருக்கிறதா என்று கண்டுபிடிக்க இரத்த மாதிரி சோதனைகள் இருக்கிறது. ஆனால் மனதின் வருத்தங்களை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. என்னப்பா இது? கவலைப்பட்டபடியே இருந்தான் குமார். வீட்டு வேலைக்கு வந்துவிட்டாள் கோகிலா. மகனும் மருமகளும் அவரிடம் சொல்லிக்கொண்டு தத்தம் அலுவலகங்களுக்குச் சென்றனர். கிளம்பும் முன் கீதா மிகப் பரிவான குரலில், கோகிலா அக்கா, மாமாவுக்கு மதியம் சப்போட்டா பழச்சாறு வச்சிருக்கேன். அப்படியே பிரிட்ஜிலிருந்து எடுத்து கொடுத்துடாதீங்கக்கா, அரை மணி நேரம் வெளியில வச்சிருந்து கொடுங்க என்றாள். அதைவிட மென்மையாக, அக்கா, மதியம் பன்னெண்டாம் மணிக்கு மாத்திரை கொடுக்க மறந்துடாதீங்க, நிக்கல் மாத்திரை, அது முக்கியமானது, முடிஞ்சா ஃபோன் பண்ணி நினைவுபடுத்துறேன் என்றான் குமார். வண்டி கிளம்பும் சத்தம் லேசாக கேட்டது. மாலை வெயில் மேலே படுகிற மாதிரியான சிமெண்ட் பெஞ்ச் அவருக்காக காத்திருக்கும். கையில் நாலு பொட்டலங்களுடன் அவர் நடந்து வருவார். முகம் அப்படியே அந்த ஆரஞ்சு வர்ண சூரியனாக மாறியிருக்கும். வேர்க்கடலை, அரிசி பொரி, பொரி கடலை என்று பொட்டலங்களை பிரித்தவுடன் அந்த ஐந்தும் வரும். இரண்டு காக்கைகள், மூன்று புறாக்கள் மற்றும் அணில்களும். காக்கைகள் வழக்கமானதாக இராது. நல்ல புஷ்டியான உடலும் அடர் சிறகுகளுமாக இருக்கும். கண்கள் அவ்வளவு கூர்மை. ஆனால் அதில் தெரியும் இணக்கம்தான் மனதுக்கு நெருக்கமாக இருக்கும். அவரை பார்க்கும் பார்வையில் அப்படியே பொங்கி வழியும் அன்பு. இந்த புறாக்கள் அவ்வளவும் செல்லம் அவருக்கு. அதிலும் அந்த வளையம் அணிந்த ஒருத்தி இருக்கிறாளே, அவள் ரொம்பவே பாசக்காரி. காலடியையே சுற்றி சுற்றி வருவாள். உணவுப் பொட்டலங்கள் காலியான பிறகும் விடமாட்டார்கள் இந்த பாசப்பறவைகள். அந்த பெஞ்சையே சுற்றி கொண்டிருப்பர். கடைசியில் அவர் பிரிய மனமின்றி கிளம்பும்போது பின்னாலேயே தத்தி தத்தி நடந்து வருவர். மனதிற்குள் ஒரு சிறுவன் இருக்கிறான் என்று கண்டுபிடித்துச் சொன்ன பறவைகள். பேசாமல் பேசும் அந்த ஆயிரம் சொற்கள், சிரிக்காமல் சிரிக்கும் அந்த புன்னகைகள். எப்போது வரும் மாலை நேரம் என்கிற அந்த காத்திருப்பு, உணவு தீர்ந்து போன பிறகும் அவரை விட்டு அகலாமல் வழியனுப்பிவிட்டே கூடு திரும்பும் அன்பு ஜீவன்கள். பதினைந்து நாட்களாயின. பாவம் அவர்கள் அவரை காணாமல் பரிதவித்து போயிருக்கும். யாரிடம் கேட்கும்? அவருக்கே தாங்க முடியவில்லையே. இருளில் அலையும் சுடர் போல மனதில் ஏதோ அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. அன்பும் பிரியமும் உணரப்படுபவை. ஓவியம் போல வரைந்து காட்ட முடியாது. எத்தனை மருந்து சாப்பிட்டால் என்ன? சத்துணவு உண்டால் என்ன? பழச்சாறு அருந்தினால் என்ன? மனதின் பாரத்தை இன்னொரு மனதுதான் குறைக்க முடியும். ஐயா, மாத்திரை சாப்பிடணும், கொஞ்சம் முழிச்சுக்குங்க என்று வந்தாள்.
அந்த வீட்டில் வேலை செய்யும் பெண் கோகிலா ஜன்னல் பக்கம் ஏதோ சத்தம் கேட்டது. யாரது என்றாள் கோகிலா. மறுபடியும் சத்தம் கேட்டது. சன்னமாகவும் சற்று பெரிதாகவும் ஏதோ சத்தங்கள். இதுதான் என்று இனம் காண முடியாத குரல்கள். சத்தத்தை கேட்ட அவர் கோகிலா, கோகிலா என்று அழைத்தார். குரல் நடுங்கியது. கண்கள் மெல்ல திறந்ததன. என்னங்கய்யா? கோகிலா, ஜன்னல் கதவை திறந்துவிடுமா என்றார் வேகமாக. சரி சரி என்று உடனே கட்டிலைச் சுற்றி வந்து அவர் அருகில் இருக்கும் ஜன்னலின் நான்கு கதவுகளையும் திறந்தாள். அந்த காட்சி, ஐந்து பேரும் வந்திருக்கின்றனர். ஐயா, இதென்னங்கய்யா, காக்கா புறா எல்லாம் காம்பவுண்டுல உட்கார்ந்திருக்கு. இத்தினி நாள் இதுங்களை பார்த்ததில்லைங்களே என்று வியந்தாள் கோகிலா. அவர் முகம் மின்னுகிறது. அட என் கண்ணுகளா, வந்துட்டீங்களா? இந்த தாத்தனை தேடி வீட்டுக்கே வந்துட்டீங்களா? வாங்கடா வாங்கடா, எல்லாரும் வாங்க என்று சிரித்தார். மெல்ல எழுந்து உட்கார்ந்தார். கோகிலா, உடனே கடைக்கு போய் கடலை பொறி பழம் எல்லாம் வாங்கிட்டு வா. அதோ அந்த அலமாரியில் பணம் இருக்கு பார். இதோங்கய்யா என அவள் விரைந்தாள். காக்கைகள் விற்றென்று பறந்து வந்து ஜன்னல் கம்பிகளில் உட்கார்ந்தன. மூக்கை தேய்த்து அவர் முகம் தொட முடியுமா என்று தவித்தன. புறாக்கள் தத்தி தத்தி கைப்பிடிச் சுவர் மேல் அலைமோதின. அந்த வளையம் போட்ட வெள்ளைக்காரி கண்களையே பார்த்தது. இப்போது அவர் எழுந்து நின்றார். கை நீட்டி அவைகளை வருடினார். உள்ளங்கைகளை கம்பி வழியே நீட்ட அவர்கள் மாறி மாறி வந்து உட்கார்ந்தனர். புதிய பலம் வந்துவிட்டது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ரத்தம் புதிய உற்சாகத்துடன் ஓடத் துவங்கியது. இருந்த வருத்தங்கள் தலை தெறித்து ஓடின. அவர் எழுந்து நடக்கத் துவங்கினார். கதையின் நீதி: மனதிலிருப்பதை வெறும் மருந்துகளால் மட்டும் குணப்படுத்த முடியாது.